வணக்கம் என் ஆருயிர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்டானா ஒருத்தன், அந்த கதை தான் இப்போ வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. நேத்தோட மழை வெள்ளம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, நாடும் சீராயிருச்சு. பாண்டிச்சேரி
அப்படின்னு போய் நீங்கள் என்ன பொது ஆராய்ச்சியில் பார்த்துட்டு இருந்தீங்களா?
பேப்பர்லையும் இந்த இதுலேயும் போட்டிருக்க நியூஸை வச்சு நான் சொல்கிறேன்.
ஏன் பாண்டிச்சேரிக்குள்ளே தான் இருக்கீங்க, வெளியே போய் என்ன நிலவரம்னு சொல்லி பார்த்துட்டு வர வேண்டியதானே? பேப்பர்லையும் நியூஸ்லையும் அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, உங்கள் வேலையை நீங்கள் என்ன பண்ணீங்க?
நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, பாண்டிச்சேரியில் மழை இல்லை, விட்டுருச்சு. நேற்றே நைட்டே வந்து பஸ் ஏற சொன்னேன். இல்லை நான் பஸ் ஏற மாட்டேன், நான் நாளைக்கு போய்க்கிறேன் காலையில் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ரைட்டுன்னு சொல்லி போ பரவாயில்லப்பா காலையில் கூட கிளம்பு, ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு போல் உனக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் நான். இப்போ என்ன சொல்கிறா, சுமியுடைய ஆடியோக்கள் வீடியோக்கள் தினம் தினம் வந்து அந்த பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் கேட்டுன்னு நீ வந்து அவ கூட சேர்ந்து நீ குடும்பம் நடத்த போறியா, ஏன் கூட வந்துரு, இங்கே வச்சே நம்ம வந்து ஒரு வக்கீலை பிடிப்போம், நம்மளுடைய வக்கீல் ஒருத்தர் இருக்கிறார்ல அவரை கூப்பிடுவோம், கூப்பிட்டு வச்சு பேசி எழுதி வாங்கிட்டு சுமிக்கு உனக்கு இனிமேல் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுரு, அதுக்கப்புறமா நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்குருவோம், இப்போதைக்கு நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
இல்லை, நானாவது ஒருத்திக்கிட்ட தான் பேசினேன், அதுவும் இந்த பப்பு கூட போகிறனால அவகிட்ட போய் பேசினேன்.
ம்
இதெல்லாம் நாளுக்கு நாள் வித்தியாச வித்தியாசமாக வந்துக்கிட்டு இருக்கு ஆடியோ பூரா. ஒன்றும் ஆம்பளை கிட்ட பேசுகிறா, இல்லைன்னா மீசை நல்லா இருக்குங்கிறா, தாடி. இது ஒரு பொழப்பா உனக்குன்னு கேட்குறேன் நான். இந்த மாதிரி நான்லாம் பேசியிருந்தேன்னா இந்நேரம் இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பியா?
ஏன் இதே நீ ஏற்கனவே ஒரு காலத்தில் துபாய்க்காரங்கிட்ட நீ பேசலையா?
எந்த துபாய்க்காரன்ட்ட பேசினேன்?
பேசினப்ப நானும் வந்து சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேசாதனதுக்கப்புறம் தானே கட் பண்ணேன்.
யார் உங்களுக்கு தெரிஞ்சுதான் அவன் உதவி தானே செஞ்சான்.
ஏதோ ஒரு
எப்போ வரைக்கும் அவன்கிட்ட ஒரு வார்த்தை நான் தப்பாக பேசியிருப்பேனா, இல்லை அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை தப்பாக பேசியிருப்பான்? நான் பேசாதப்பா கட் பண்ணுன்னு சொல்லி எத்தனை வருஷம் ஆச்சு, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அதை கட் பண்ணேன் நான்?
அஸ்கி வாய்ஸில் பேசலை.
எது அதை என்ன பேசுறேன்னு தெரியுமா?
சரி, ம்
ஆ, அவன் ஏமாத்தி விட்டான்டா, பணம் வாங்கி கொடுக்கணும்டா, அவனை போய் பார்த்து நம்பர் வாங்கி கொடுறான்னு சொன்னேன். அஸ்கி வாய்ஸில் பேசியிருக்கேன்.
நல்லா கேட்டுக்கங்கப்பா, பழைய ஆளுகளுக்கெல்லாம் தெரியாது, புது ஆளுகளுக்கு தெரியாது, பழைய ஆளுகளுக்கு தெரியும்.
ம் ம் அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா வேற மாதிரி ஆயிரும், சரியா?
எட்டு எட்டு புள்ள கலைச்சேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னீல, அதுக்கப்புறம் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் வந்து நான் வந்து ப பண்ணிட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் நீ அவன்கிட்ட சொல்லலையா?
அப்புறம் அதை தான் சொல்கிறேன். ஆமாம், பண்ணனா பண்ணலையான்னு எனக்கே எப்போ வரைக்கும் தெரியாது.
இது என்னடா டேய் வாழ்க்கையில் என்னது
ஒரு சீட்டை வச்சு நானே உங்கள்கிட்ட காமிக்கும் போது இதை வந்து குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
எப்படி?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணால் அறநூறுவா பணம் தருவாங்க தெரியுமா?
சரி,
அதை போய் கேட்டதுக்கு உனக்கு ஆப்ரேஷனே பண்ணலாமா, எப்படி பணம் கொடுக்குறதுன்னு சொன்னாங்க. அதை வச்சு தான் சொன்னேன் நான் பண்ணலைன்னு.
ஒரு பெத்த தாய்க்கு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் அவங்களுக்கே பண்ணது தெரியுமா தெரியுமாங்கிறதே இவங்களுக்கு தெரியாதாம்டா.
ம்
நல்லா கேட்டுக்கங்கடா, உலகத்தில் எந்த ஊர்லேயாவது இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கா? ஆ ஆப்ரேஷன் பண்ணது தாய்க்கு தெரியாது, அதுக்கப்புறம் தான் நீ குழந்தை உருவாகவே இல்லைல்ல, அப்போவே உனக்கு தெரிஞ்சிருக்க வேணாமா?
அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும்.
எப்போ தெரியும்?
சரி, நமக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க போல இருக்குன்னு.
அதுக்கப்புறம் எப்போ தெரிஞ்சிச்சு? என்கிட்ட எட்டு பிள்ளை கலைச்சேன் கட்டு கலைச்சேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீல, அப்போல்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சா?
ம் ஏன் ஒரு வாட்டிலாம் காமிக்கலையா இந்த மாதிரி இப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலையா நீ?
அது வந்து இயற்கையாக வந்து லேடிஸ்க்கு வந்து கொஞ்சம் தள்ளி போகிறது இதெல்லாம் இயற்கை. அப்போ தள்ளி போகும்போது ஆகிறத வந்து நீ காட்டிட்டு இதுதான் பிள்ளைன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் தப்பு.
ம்
ரெண்டாவது, நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நான் பண்ணவே இல்லை, நான் எட்டு புள்ள கலைச்சேன் அப்படின்னு சொல்லி நீ சொன்ன.
இல்லைன்னா அப்படியே ஒரு அஞ்சு குச்சையும் எழுதி வாங்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு நம்ம இவர் தான் ரெட் ஐஸ் தான் அதை வெளியே கொண்டு வந்தார். இந்த மாதிரி ஆப்ரேஷன் நீ வந்து ஒரு சிங்கப்பூர்காரன்ட்ட வந்து அஸ்கி வாய்ஸில் பேசி அது கிடக்கு நான் என் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணி ஏழு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி நீ சொன்னியா சொல்லலையா? ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமா சொன்னேன்.
சொன்னில.
ம் எது தப்பு?
அப்போ அது தப்பு இல்லையா? அப்போ அது என்னை ஏமாத்துறதுக்கு சம்மந்தானே?
ஆமா ஏமாத்திட்டு அப்படியே உடனே கழட்டி விட்டு இன்னொருத்தனை கையை பிடிச்சிக்கிட்டு போயிட்டேன்.
அதையெல்லாம் நான் வந்து ஆ
ஆள் மண்டையும் பாரு போங்கிட்டு.
கலட்டி விடுறது கலட்டி விடாததை நாங்கள் சொல்லலைப்பா. நான் சொல்கிறது நடந்த விஷயத்தை சொல்கிறேன்.
ம் இப்ப நடக்கிற விஷயம் என்ன அதை சொல்லு.
நீ இப்போ சொல்கிறீல, அவள் வந்து தாடி இருக்குது, மீசை இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு சொன்னதை பற்றி நீ கமெண்ட் பண்ணதை பற்றி நீ சொல்கிறீல.
ஆ
அப்போ நீயும் வந்து ஒரு காலத்தில் வந்து தப்பு பண்ணும்போது உன்னை நான் மன்னிச்சு ஏமாத்தினேன்.
ஒரு காலத்துல இப்ப ரீ எப்ப ரீசனா வந்து எனக்கு இதே பொழப்பாவா மாசக்கணக்கா? இவன்கிட்ட பேசினேன், அவன்கிட்ட பேசினேன், பொம்பளை கிட்ட பேசினேன், தான் இந்த உதவி செஞ்ச வர்ற பிள்ளைகள்ட்ட பத்தி கேவலமா பேசுறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா நான் கேட்கிறேன்.
நான் மன்னி நான் சொல்ல வர்றது ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் இதை வந்து நீ சொன்னதை நீ திருத்திக்கிட்ட.
ஆ நீ நீங்க சொன்னீங்க, நான் திருத்திக்கிட்டேன். ஆ ம்
அதே மாதிரி அவங்களும் ஒரு காலத்தில் திருந்துவாங்க, திருத்திக்கிடுவாங்க.
எப்படி இது வரைக்கும் சொல்லு திருந்த நான் சொல்லி இருபத்தஞ்சு வருஷமா இதே பொழப்பு தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
இப்போ
சும்மா இரு பேசாம.
நான் என்ன நான் ஒரே வார்த்தை சொல்லவா?
ஆமா
உனக்கு வாய்ப்பு கொடுத்தா மாதிரி எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பேன்.
நாலு செவுத்துக்குள்ள நடந்தது இப்போ பப்ளிக்கு வந்துருச்சு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அவங்களும்
மறைச்சு அன்னைக்கு இப்போ குடும்ப வச்சிருந்த
ஒன்னது நாப்பில் நாலு செவத்துக்குள்ளே இருந்துச்சு, அதுவும் பப்ளிக்கில் தானே வந்துச்சு.
பப்ளிக்ல என்ன வந்துச்சு?
அப்புறம் அது பப் பப்ளிக் தானே.
யா யார்கிட்ட போய் அப்படியே ரொமான்ஸ் பண்ணி பேசினேன்? ரொமான்ஸ் யார்கிட்ட ரொமான்ஸ் பண்ணி பேசினேன்னு சொல்லு பாப்பா.
இங்கே வர்ற ரொமான்ஸ் பண்ணலைன்னு மாத்திரம் நீங்கள் பா பார்க்குற அவங்களுக்கு தெரியும்ல.
யார்கிட்ட ரொமான்ஸ் பண்ணி பேசினேன்?
அஸ்கி வாய்ஸில் எதுக்கு பேசணும்?
அஸ்கி வாய்ஸ்ல சரி வந்துரு அப்படின்னு பேசுறேனா?
ஆ அவர் பக்கத்தில் படுத்திருக்காரு, காலையில் கூப்பிடு.
ஆ இல்லை நான் வந்துடுறேன் அப்படின்னா. ஆமா அப்ப அதெல்லாம் கூட பயத்துல தான் சொன்னேன்.
அதுக்கு பேர் என்ன?
அதை கூட திட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
பயத்தில் சொன்னியோ பயம் இல்லாமல் சொன்னியோ?
நீ பக்கத்துல படுத்துக்கிட்டு ஆ உங்களுக்கு மீசை நல்லா இருக்கு, தாடி நல்லா இருக்குன்னு ஒன்று ரொமான்ஸ் சொல்லல.
சரி, இப்போ இதுக்காக நான் வந்து சுமியை வந்து நான் விவாகரத்து பண்ணணுமாப்பா?
ஆ
இங்கே கூப்பிட்டு வச்சு இப்போவே பேசி முடிச்சுட்டு அவங்கள அனுப்பி விடணுமா? இல்லையா இவளுக்கு ஒரு பிரச்சனைக்கு முடிவு கண்டு இப்போவே பத்திரத்தில் வாங்கி கையெழுத்து போட்டு எல்லாம் வக்கீலை வச்சு பேசி முடித்து வே வேலையை முடி முடிக்கணுமா சுமிக்கு? இப்போ அதுக்கு என்ன அவசரம்? இல்லைன்னா நான் வந்து போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் காசு யார் கொடுக்குறா? ஒரு நாளைக்கு இந்த ரூமோட வாடகை ரெண்டாயிரம் ரூபா.
நீங்க போங்க இல்லை இருங்க, எனக்கு தேவையில்லை. நான் இன்னும் நாலு நாள் கழிச்சு தான் ஊருக்கு போவேன்.
ம் அது தேவையே கிடையாது.
மழை தண்ணி எல்லாம் பாரு கொட்டி பார்த்து.
நான் தான் உன்னைய வர சொன்னேன், இப்போ நானே உன்னைய போன்னு சொல்கிறேன். அப்படி உனக்கும் யாருங்க பட்டா போட்டு கொடுக்கல.
பாண்டிச்சேரி ஒன்றும் உனக்கு பட்டா போட்டு கொடுக்கல. எதுக்கு என்னத்துக்கு?
அப்புறம்
நான் சுற்றி பார்க்க வந்திருக்கேன், சுற்றி பார்ப்பேன். இங்கேருந்து நேராக மெட்ராஸுக்கு போவேன். அங்கே ரெண்டு நாளைக்கு என் தங்கச்சி வீட்டில் இருந்துட்டு அப்படியே ஊருக்கு போவேன்.
நீ மெட்ராஸுக்கு கூட போன்னு தான் சொல்கிறேன். நீ இங்கே உட்காராதாங்கிறேன் நான்.
ம் எதுக்கு
கிளம்பு, இடத்த காலி பண்ணு. இங்கே உட்காந்துக்கிட்டு உன்னையும் அவங்களையும் வச்சுக்கிட்டு பக்கத்தில் பக்கத்தில் எனக்கு வந்து பஞ்சை நெ- நெருப்பையும் பக்கத்தில் வச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் திடீர்னு வந்து அவங்க வீ ரூம் ஏறி உன்ட்ட சண்டை போட்டால் என்ன பண்ணுவ?
யாரு ஏன் சட்டை?
இல்லை நீ போய் அங்கே போய் சண்டை போட்டால் என்ன பண்ணுவ? மதுரையில் நடந்த கதை திருப்பி நடந்தால் என்ன ஆகுறது? நான் என்ன சொல்கிறேன், உனக்குன்னு சொல்லி ரெஸ்பான்ஸ் பண்ணேன், நான் கொடுத்த இடம் ரைட்டு, இருந்த கிளம்பிரு, அவ்வளோதான் உனக்கு மரியாதை. அதை விட்டு விட்டு இங்கேயே உட்காந்து எல்லாத்தையும் பஞ்சாயத்து தீக்கிறதுக்கு
அப்போ உனக்கு வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தணும்னா உடனே கிளம்பி வா கிளம்பி முடிஞ்சோடனே கிளம்பு ஊருக்கு போம்ப.
இந்த வட்டம் நீ ஆலோசனை கூட்டம் நடத்தவா வந்த?
நான் வந்தது வேற ஒரு வேலை, என் வேலைக்கு வந்து
வேலை வேலை தானே, அந்த வேலை முடிஞ்சு போச்சு. அந்த முடிஞ்ச வேலையோடு சேர்த்து உன்னுடைய அவசர ஆலோசனை கூட்டம் கலந்துரையாடலெல்லாம் கொடியை நட்டுட்டு போய் கிளம்பணுங்கிற.
இல்ல இல்ல மழை பெஞ்சனால தானே மழை பெஞ்சனால தானே இருந்தேன். ரெண்டு நாளா மழையும் ரெட் அலர்ட் போட்டு பஸ்ஸு கிஸ்ஸு எதுவுமே இல்லாம இருக்கு.
மழை பெஞ்சிருச்சு, சரி முடிஞ்சு போச்சுல.
என்னமோ எனக்கு மட்டும் அப்படியே உங்ககிட்ட அப்படியே இழுத்து பிடிச்சி தாங்கிக்கிட்டு கொஞ்சுறதுக்கு மட்டும் எனக்கு மட்டும் இதுவா.
எப்பா நேற்று நடந்தது சரி யதார்த்தமாக, அதாவது கடைகள் கண்ணிகள் இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடைக்கல, ரைட்டு ஓகே முடிஞ்சு போச்சு. இட்லியை வாங்கி கொடுத்தா நைட்டு தின்ன அஜீரணமாகி போச்சுன்னு you know குடித்த, லெமனை குடித்த, அதை பண்ண இதை பண்ண, காலையில் சரியானவனும் உன் வேலையை காட்டுற பற்றியா? இதுதான் வேணாங்கிறேன் நான். இதே உன் அங்கே இருந்தேன்னா இங்கே இங்கே நம்மளை எந்த ஆஸ்பத்திரி தெரியும்? ஒரு அவசர ஆத்திரம்னா போக முடியுமா? உனக்கு உடம்பு சரியில்லை, நீ கிளம்பி ஊரை பக்கம் போ. அங்கே போனேன்னா எதனாலும் உனக்கு பக்கத்தில் ஆஸ்பத்திரி இருக்குது, அங்கே பக்கத்தில் ஈஸ் இருக்குது, உன்னைய பார்த்துக்குறோம். நீ எதுக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு? எனக்கு ஏற்கனவே இந்த விஷயம் என் குடும்ப விஷயமே பெரிய சுமை. நான் அதையே இப்போ நான் சுமையவே சுகமான சுமையாக ஏற்றுக்கிட்டு நான் அவங்களுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நீயும் வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு இடைஞ்சல் பண்ணால் இது நல்லதா? நான் கேட்குறேன். நானாக வந்து சொல்லும்போது நீ கிளம்பிடணும், அதுதான் உனக்கு மரியாதை. அதை விட்டுவிட்டு இப்போ உனக்குன்னு இப்போ நல்ல பேர் வந்துக்கிட்டு இருக்குல்ல, சிக்கா சூர்யா இப்போ சிறந்த ஜோடி, நல்லா இருக்காங்க, சுமி தான் சரியில்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த பக்கம் மைனஸாக போகுது, உனக்கு ப்ளஸ்ஸாக வருதுல்ல. இதை நீ ஏன் யூஸ் பண்ணிக்கிற மாட்டேங்கிற? இப்போ உட்காந்துக்கிட்டு நான் சொன்னால் சொன்ன பேச்சை கேட்கணுமா இல்லையா? நான் போ அப்படின்னு சொன்னால் நீ போயிடணும், அதுதான் உனக்கு நல்லது. உனக்குன்னு இருக்க நல்ல பேரை அப்போ நீ ஏன் கெடுத்துக்கிற மாதிரி? இப்பயும் சொல்கிறேன், நீ கிளம்புனா உனக்கு நல்லது.
இப்பயும் ஒன்றும் உங்க கூட இருக்கிறதுக்கு ஆசை இல்லை. எங்கேயும் பஸ்ஸு போகலையா, பூரா திருச்சி எல்லாம் இது வச்சு தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்களா, ரோடெல்லாம் தண்ணி வந்து கிடக்குது.
உனக்கு பஸ்ஸே கிடைக்கலனாலும் ஒரு ரெட் டாக்ஸியை பிடிச்சாலாவது இல்லை ஒரு ஜேசிபியில் கூட உன்னை ஏற்றி அனுப்பி விட்டுருவேன்.
ம் சரி, எதுக்கு ரெட்டாச்சு? ஜேசிபியில் போடுற அளவுக்கு என் நிலைமை சூழ்நிலை மாறி போச்சா? ஏன் உங்கள்கிட்ட கார் இருக்குது, கொண்டு வந்து விட வேண்டியதுதானே?
ஆமாம், சகதி காடாக கிடந்தா என் காரில் எல்லாம் அப்புறம் இவங்களை கூப்பிட்டு போவேணாமா?
அவங்கள கூட்டிட்டு என்ன இன்னைக்கே கிளம்ப போறியா ஊரை பார்த்து?
எப்போ வேணாலும் நான் கிளம்பலாம், எங்கேனாலும் நாங்கள் வந்து போகிறதுக்கு வர்றதுக்கு இருக்கிறது வண்டி.
ஆ அப்புறம்
உன்னைய கூட்டு போய் மதுரையில் விட்டுட்டு திருப்பி அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எனக்கு ஐயாயிரம் ரூபா பெட்ரோல் ஆகும். என்னுடைய உடல் வலி வேறு. பத்து பத்து மணி நேரம் இங்கேருந்து போயிட்டு போயிட்டு வர்றதுன்னா விளையாட்டு காரியமா? ஆக மொத்தத்தில் நீங்கள் என்னையை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்க. உங்களுடைய நலன்தான் முக்கியம். அப்படியே இங்கேருந்து சொகுசாக கார்லேயே கூட்டு போய் உன்னை இறக்கி விட்டு நான் வரணும்.
சரி, எத்தனை நாளைக்கு தான் பாண்டிச்சேரிக்குள்ளே நீ இருந்துடுறான்னு பார்க்குறேன். மதுரைக்கு வராம தான் போயிருவியா?
வருவேன்.
ஆ அங்கே வச்சு உன்னை பார்த்துக்கிறேன்.
வந்தால் உன்னை நீ என்னை வீட்டில் ஏற்றுனா உனக்கு நல்லது.
ம்
நீ ஏற்றலைன்னா அதுக்கப்புறம் நான் நிரந்தரமாக எங்கே இருக்கணுமோ அங்கே போய் இருந்துக்கிருவேன்.
அப்படியே ஐயா நல்லா போய் இருந்துக்க.
ஆ
இப்போ நாடுறது கொஞ்சம் கூட போய் இருந்துக்கிட்டு இன்னும் கூட கொஞ்சம் நாரும், அப்போ தான் நல்லா கழுவி ஊற்றுவாங்க உன்னைய.
அங்கே வரு, அது நாறுதோ மணக்குதோ அதை நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரியா? இல்லை இல்லை போக வர இருக்கும் போதே இந்த போடு, இன்னும் நிரந்தரமா இருந்துட்டீங்கன்னா அப்படி தாண்டா பண்ணுவேன், இருந்தா இருறா இல்லைன்னா போடா அப்படின்னு சொல்லி உன்னை கேவலப்படுத்துவா.
நான் நிரந்தரமாக இருந்துட்டால் எங்களுக்கு இந்த பிரச்சனையே வராதே.
அதுதான் நான் என்ன சொல்றேன், போ அது அதாவது கும்பிடு பூரம் பண்ணியே சரிங்க தெரியாம பண்ணிட்டேன்னு மன்னிப்பு கேட்க வக்கு இல்லை. நீ போய் அவகிட்ட பொட்டச்சிக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குற, இங்கே வந்துட்டு நீ மன்னிப்பு கேட்டு வீடியோ போடு அப்படின்னு என்னைய மன்னிப்பு கேட்க வைக்கிற.
நான் ஒன்று சொல்லவா, மன்னிப்புங்கிறது யார் கேட்டால் என்ன?
இதுதான் உன் பொழப்பு. ம் அப்பனா நீ என்னைய பேசுற பேச்சுக்கு நீ மன்னிப்பு அப்புறம் இல்ல அதை தான் நான் கேட்குறேன்.
பொட்டச்சிக்கிட்டேன்னா இப்போ என்ன, அவங்க என்ன யார்? பொண்டாட்டிக்கிட்ட தானே மன்னிப்பு கேட்டேன், வேறு யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டேனா?
அப்பெல்லாம் என்ன
புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேட்கறது, பொண்டாட்டி புருஷன்ட்ட மன்னிப்பு கேட்கறதெல்லாம் சகஜம்.
அதான் வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா இதுதான் தெரியுது, நீ அடிமை வாழ்க்கை அவள்கிட்ட வாழ்ந்துருக்கேன்.
இதை வச்சு நீ வந்து ட்விஸ்ட் பண்ணி விடக்கூடாது, ஏற்றி விடக்கூடாது.
அதான் எல்லாரும் கேட்குறாங்களே, எப்படி நீ இந்த வாழ்க்கை வாழ்றேன்னு.
அடிமை வாழ்க்கை வாழ்ந்தனே போ, பரவாயில்ல, ஒத்துப்பட்ட வாழ்க்கையாகவே இருந்துட்டு போகுது.
ஒத்துப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற நீ. உன் சண்டியர்த்தனத்தை என்கிட்ட தான் வந்து காட்டுற.
நான் யாருக்கிட்டையும் போய் சண்டியர்த்தனம் பண்ணணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
ம்
ஒத்துப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் வீட்டோட வாழ்ந்தேன்ல. இப்படி வந்து ஒவ்வொரு பக்கமாக லோல் படலையில், இங்கே கொஞ்சம் நேரம் அங்கே கொஞ்சம் நேரம் அல்லல் படலையில்.
ஆ சரி, அப்புறம் எதுக்கு தேடி வந்த?
எதுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை தேடி வந்தேன்.
அதே ஒத்துப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டியதானே? அப்ப அமுக்கிக்கிட்டு பேசாம இருக்கணும், ரொம்ப பேசக்கூடாது.
இந்த பார்த்தீங்களா, இவ பக்கம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால்
சப்போர்ட்டே நீ பண்ண வேணாம். உன் புளியோதரை வேணாம், பொங்கச்சோறு வேணாம். நீ பேச வந்ததை பேசு. நீ சப்போர்ட் என்ன பேசுவ, அப்புறம் என்ன பேசுவேன்னு எனக்கு தெரியாது. அப்புறம்
நான் உன்னை கிளம்புன்னு தான் சொல்கிறேன். உனக்கு நான் சப்போர்ட் பண்ண இனிமேல் தயாராக கிடையாது.
நான் கிளம்புறேன் இருக்கேன், அதை பத்திலாம் நீ கேட்க தேவையில்லை.
சப்போர்ட் பண்ணுனேன்.
இங்க வந்தவன் நீங்க செலவு பண்ணீங்களா? நான் தானே கொடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் தானே எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ செலவு பண்ணுறதுல என்ன செலவு செலவுன்னுக்கிட்டு அது யார் காசு? உன் காசாக இருந்தானே என் காசாக இருந்தானே, எல்லாம் காசு தானே.
அப்புறம்
எதுக்கு தேவையில்லாத செலவுன்னு தான் கேட்குறேன். நீங்கள் வந்து சும்மாவா இருக்க? வந்த இந்த நேற்று ஒரு நாள் மழை இல்லை, வீட்டுக்குள்ளே அப்படியே பொந்துல அடைச்ச பெருஞ்சாலி மாதிரி படுத்து கிடந்த. இதே மற்ற நாள் என்ன பண்ண? போய் நான் ட்ரெஸ் எடுக்க போகிறேன்னு சொல்லி முந்தா நாள் போய் ஐயாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு, எங்கேயாவது கூட்டு போன்னு சொல்லி ஒரே அணத்தல். இவளை கூட்டு போனால் அங்கேருந்து எனக்கு ஃபோனு. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கீங்களா? முந்தா நாள் ஒன்றுமே இல்லை. இந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸு குடையை பிடிச்சிக்கிட்டு ஒரே ஒரு இங்கேருந்து இந்த பக்கத்தில் போய் ஒரு சூப்பு கடையில் போய் சூப்பு குடிக்க போனோம். உடனே அதுக்கு உடனே அங்கேருந்து சுமிக்கிட்டே இருந்து போகணும். எதுக்கு எனக்கு தேவையா இந்த ஒத்துப்பட்ட வாழ்க்கை? எனக்கு தேவையா?
ஏன் நீ அப்படியே உரசி உரசி போட்டப்ப நான் கூப்பிட்டு கேட்டேனா என்ன இப்படி சாப்பிட்டு பிடிச்சிருக்கேன்? நான் கேட்டேனா? நான் கேட்டேனா?
ஐயையோ, உரசி போட்டால் யாரு கூடயும் போய் போட்டானா?
இல்லைண்ணா, இல்லை நான் கேட்குறேன். சரி, அப்ப நான் யாரு?
அவள் கட்டின பொண்டாட்டி தானே.
அப்ப நான் யாரு?
சரி, உன் கூட போட்டதுக்கு அவள் கேட்க மாட்டான் இனிமே, அவ்வளோதானே, அதோட விடு.
சரி, எப்படியோ உரசி வச்சு பத்து வீடியோ இருக்கு. ஏன் அஞ்சு வருஷமா தானே விட்டு வீடு போய் இவ தான் புதுசு இந்த மீடியாக்குள்ள, நம்ம ரெண்டு பேரும் பழசு தான்.
சரி, நான் இல்லைன்னு சொல்லலப்பா.
சரியா? ஆ அப்புறம் என்ன என்ன ஆசம்?
அவங்களுக்கு ஆசை இருக்காதா? ரூம்குள்ளே இருக்காங்க, போர் அடிக்குது, அவங்க அதுக்காக வந்தாங்க.
ஆ பாண்டிச்சேரி அவ சுத்தின அளவுக்கு எனக்கு தெரியுமா?
இது ஒரு பெரிய விஷயமா?
நான் சுத்தி இருக்கேனா? இந்த ட்ரெஸ் கடை கூட நீங்க தானே கூட்டி போனீங்க, வாப்பா ட்ரெஸ் கடைக்கு நான் கூட்டி போறேன்ட்டு.
போனதுக்கு நீ சும்மாவா வந்த?
எதுக்கு?
ஐயாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தில, இருந்து இருந்து காசுகளை பூரா தெண்டமாக செலவு பண்ணுறதுக்கு.
ஆமா போடுது. சரி நான் கேட்குறேன், எந்த கலர் நான் ட்ரெஸ் எடுத்து போட்டேன்? போன அப்படியே எடுத்தா கூட என்ன எடுக்கிறேன்? இரநூறுவா முந்நூறுவாய்க்கு மேலே ஒரு ட்ரெஸ் எடுக்கிறேனா?
இரநூறுவா முந்நூறுரூவானாலும் பத்து ட்ரெஸ் எடுத்தால் மூவாயிரரூவா.
ஆ ஆமா, போட்ட ட்ரெஸ்ஸே போட அந்த பிள்ளை கேள்வி கேட்குதுல்ல, எப்போ பார்த்தாலும் ஏக்கா நீ போட்ட ட்ரெஸ்ஸே போடுறேன்னு.
சரி, நான் உனக்கு ஒன்று கேட்கவா?
ஆ
உங்கள்கிட்டையும் சொல்கிறேன் நான். இவ பத்து ட்ரெஸ் எடுக்கிறா, பதினஞ்சு ட்ரெஸ் எடுக்கிறா, ரைட்டு. ஆனால் எப்போ பார்த்தாலும் அந்த லைவில் பழைய அந்த இத்து போன அந்த நைட்டியை தான் நம்ம போட்டுட்டு உட்கார்றா. இதை தவிர வேறு அவள் ஏதாவது போடுறாளா? ஒன்று இந்த கலரு, இல்லைன்னா ஒரு புளு கலர் வச்சுருப்பா, ராமர் புளு, இல்லைன்னா ஒரு பச்சை கலர், பால் பச்சை. இதை தவிர நீ ஏதாவது ட்ரெஸ்ஸு போட்டு லைவ் போடுறியா? உனக்கு எதுக்கு வீண் பந்தா? நானும் செலிப்ரிட்டி, நானும் நடமாடு நயன்தாரா, எதுக்கு உனக்கு இது தேவையா?
வெளியே போனால் இந்த மாதிரி போட்டுக்க வேண்டாமா?
நான் கேட்குறேன்.
வெளியே போனால் போட்டுக்க வேண்டாமா?
வெளியே எங்கே போகிற நீ?
ம்
இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டுக்குள்ளேயே தான் அவிஞ்சு கிடக்குற. எங்கேயாவது வெளியே போறியா சொல்லு? ட்ரெஸ்ஸு தேவையில்லாத ட்ரெஸ்ஸு ஆன்லைனில் எடுத்தால் என்ன, கடையில் போய் எடுத்தால் என்ன? தேவையில்லாமல் உட்கார உட்கார இவளுக்கும் செலவு எனக்கும் செலவு, மன உளைச்சல் தான். அதுக்கு தான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், ஊரை பக்கம் கிளம்புங்கிறேன். உட்காந்துக்கிட்டு எதுக்கு எல்லாத்துக்கும் டார்ச்சர் கொடுக்குற?
ஊரே வெள்ளமாகி போய் கிடக்கு, நான் வெள்ளம் இறங்க ஒட்டி போய்க்கிறேன்.
வெள்ளை வெள்ளை வடியவே வடியாது, என்ன பண்ணுவ?
பரவாயில்ல, சேஃப்டியாக ரூமுக்குள்ளேயே நான் நாளைக்கு இருந்துக்கிறேன்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. கிளம்புனா நீயா கிளம்புறது உனக்கு மரியாதை. அதை விட்டுவிட்டு உட்காந்துக்கிட்டு நாலு நாள் ஆகட்டும் நாற்பது நாள் ஆகட்டும்னா எதுக்கு?
சரி அவளை ஏற்றி விடு, நானும் போகிறேன். ம் அவளை நீ என்ன அவனை இருங்க, அவளை ஏற்றி விடு.
எதுக்கு உங்கள் ரெண்டு பேரையும் ஒரே பஸ்ஸில் அனுப்பி விட்டு நீங்கள் மதுரை போகிறதுக்குள்ளே பஸ்ஸே ரெண்டு வட்டவா?
எதுக்கு ஒரே பஸ்ஸு?
ஆ,
அவ எதில் போறாளோ அதில் ஏற்றி விடு. நான் டிராவல்ஸில் புக் பண்ணி நான் போவேன். எதுக்கு ஒரே பஸ்ஸில் ஏறிக்கிட்டு போகிறோம்?
இவங்க சொல்ல வர்ற விஷயம் என்னங்கிறத கேட்குறீங்களா?
ஆ
அதாவது அவள் ஒன்று நான் இருக்கணும், அவளும் இருக்கணும். நான் போனால் அவளும் போகணும், ரெண்டு பேருமே கிளம்புறோம். நீங்கள்
அப்படித்தானே போன வாட்டி வர்றப்ப அவளை ஏற்றி விடு ஏற்றி விடு ஏற்றி நீ ஏற்றி விட்டா அவள் பேச்ச கேட்டுக்கிட்டியா நீ?
அது வேற.
எது வேற?
நான் ஒன்று சொல்லவா?
ஆ
ஏம்மா நீங்கள் ரெண்டு பேருமே கிளம்புங்கன்னு தான் சொல்கிறேன்.
அதை செய்யுங்க.
சரி, இப்போ அவங்க தான் ஒரு நாள் முன்ன பின்ன கிளம்பட்டுமே.
அவளை பகல்ல ஏற்றி விடு. அவள் தான் நைட்டில் போக மாட்டாள, பகல்ல ஏற்றி விடு. நான் நைட்டு கிளம்புறேன்.
நீ பகலில் கிளம்பு, அவங்கள நைட்டு ஏற்றி விட்டுக்கிறேன்.
எதுக்கு? நான் நான் பகல்ல எல்லாம் போய் எனக்கு பழக்கம் இல்லை.
ஏன் நைட்டு தான் உட்காந்துக்கிட்டு சரக்கை போட்டு வண்டியில் படுத்துக்கிட்டே போகணுன்னு ஆசையா?
ஏன் நீ எத்தனை வாட்டி விளக்கு பிடிச்சி பார்த்த? நான் பஸ்ஸில் போகும்போது சரக்கு அடிச்சுட்டு போனேன்னு.
விளக்கு பிடிச்சி பார்த்தேனா?
ஆ ஆமாம், அப்புறம் எத்தனை போகிறப்பெல்லாம் என்ன சரக்கு போடுதான்?
கேட்குற கேள்வியை பார்த்தீங்களா?
நான் பாட்டுக்கு பேசாமல் பாட்டை கேட்டமா படுத்துருப்பேன்.
நீ சரக்கு போட்டு போகிறது விளக்கு பிடிச்சி பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது.
ம்
நீ பஸ்ஸில் ஏறி படுத்தவுடனே ஒரு லைவ் போடுவ, ஆட்டோமேட்டிக்காக நீ சரக்கு போட்டிருக்கங்கிறத மக்களே கணிச்சிருவாங்க.
சரி. ஆமாம், இது பெரிய உலக விஷயம்.
இதில் நான் வந்து விளக்க வேற பிடிச்சி உனக்கு நான் பார்க்கணுமா?
சரி, அப்படிதான் அடிச்சுட்டு பஸ்ஸில் ஏறி இப்போ டயர்டாக இருக்கும். இங்கேருந்து ஏழு எட்டு மணி நேரம் ட்ராவலு போயிட்டு போகிறேன். ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கு என்ன சிலம்பல் கொடுத்தானா? இல்லை பஸ் கண்டக்டர்காரரு நீங்கள் எதுக்கு சரக்கு அடிச்சீங்கன்னு கேட்டாரா?
சரி, அப்படி ஒவ்வொருத்தவங்களும் போகிறவங்க நினச்சா பஸ்ஸு பூரா போகிறவங்க பூரா சரக்கை போட்டுட்டு தான் போகணும்.
அது நமக்கு தேவையில்லாத விஷயம்.
உனக்கு ஆ இல்லை, நீ
நம்மளோட விஷயத்தை மட்டும் தான் நம்ம பேசணும். அவன் வர்றவன் அடிக்கிறான் அடிக்காம வர்றான்.
உன்னால் அப்படி போக முடியாதுன்னு சொல்லு.
ம்
சரக்கு போட்டால் தான் உன்னால் வண்டியில் ஏற முடியும், எனக்கு அப்போ தான் தூ தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி நீ சொல்லு.
ம் என்ன வேணப்பா, யார்கிட்டயாவது பேசுனா தேவையில்லாத பிரச்சனை. யார்கிட்ட போய் போன் பேசுற சொல்ற சொல்லு.
நீ யாருக்கிட்டையாவது ஒரு ஆள்கிட்ட பேசிட்டா கூட பிரச்சனை இல்லையே. நீ உட்காந்துக்கிட்டு லைவை போட்டுக்கிட்டு பத்தாயிரம் பேர்கிட்ட பேசுகிற, அதை பூரா பார்த்து எங்கள் எனக்கெல்லாம் எங்கள் வயிற்ற கலக்குது.
ம் ஆ வேண்டாம். பத்தாயிரம் பேர்த்துக்கிட்ட பத்தாயிரம் பேர்த்துக்கிட்ட பேசினா கூட பிரச்சனை இல்லை. அக்கா லைவ் போட்டுக்கு ஏதோ பேசிட்டு போகுதுன்னு விட்டுருவாங்க. ஏதோ ஒருத்திக்கிட்ட பேசுறதா நமக்கு வினையா வர்றாளுங்க. நான் வந்துகிட்டு இருக்கு பாரு அந்த மாதிரி.
இந்த குத் குத்தி காட்டுற வேலையெல்லாம் வேணாம், சரியா?
என்ன குத்தி காட்டுறது?
நீயும் ஒருத்திக்கிட்ட பேசினவ தான், அவளும் ஒருத்திக்கிட்ட பேசினவ தான்.
ஒருத்திக்கிட்ட ஒரு ஆயிரம் பேர்த்துக்கிட்ட வேற ஆம்பளைகிட்டயா பேசி வச்சிருக்கான்.
எல்லாருமே
நான் பொட்டச்சிக்கிட்ட போய் பிராது பேசுறேன்.
ஆம், எது எது பேசினாலும் நீயும் பேசியிருக்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்லி.
ம் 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 பேசனோட நிப்பாட்டுறேன்னு சந்தோஷம் இருந்துப்பாரு.
அதனால் வாயை மூடு, தேவையில்லாமல் என்ன டென்ஷன் ஆக்காத. கிளம்புற வேலையை பாரு, அவ்வளோதான் உனக்கு மரியாதை.
ஆமா,
இப்போவே கிளம்பு, உனக்கு பஸ் ஏற்றி விடுறேன், போகும்போது டிஃபன் வாங்கி தர்றேன், கைக்கு செலவுக்கு வேணா கூட தர்றேன், டிக்கெட்டே நான் எடுத்து தர்றேன்.
ஒண்ணு நீ கிளி ஆணியெல்லாம் ஒன்றும் ஆணியெல்லாம் பிடுங்க வேண்டாம். நீ பிடுங்குற ஆணியை போய் பிடுங்க, நாங்கள் பிடுங்கிட்டு போய்க்கிறோம். இந்த இருக்க டிராவல்ஸில் போய் ஏற தெரியாது எங்களுக்கு.
சரி,
நீ தான் அப்படியே தாங்குற மாதிரி அப்படியே நடிச்சு அப்படியே ரொம்ப சீன்.
ம் சரி. அதே மாதிரி எனக்கு வாழ தெரியாது பாரு மதுரையில், நானே வாழ்ந்துக்கிறேன்ட்டு வாழ்ந்துட்டு போ.
ம் எதுக்கு?
அப்போ மாத்திரம் ஏன் என்னைய தேடுற பின்னாலேயே?
வேண்டாம் வேண்டாம், நீ இனிமேல் வரவே வேணாம். நீ அங்கிட்டே போய் இருந்துக்க, வராத போ.
ம், நல்லா கேட்டுக்கங்கப்பா, இனிமேல் வர வேணாமா?
ம் வர வேணான்ட்டேன், நீ போய்க்கேன்ட்டேன், நானே இருந்துக்கிறேன்.
சரி விடு, பேச்சை விடு, நான் பார்த்துக்கிறேன்.
ம்
நான் சொல்கிறது தப்புங்கிறது ஆயிரம் தப்பு நடக்க தான் செய்யும். வாழ்க்கையில் வந்து எல்லாமே எப்பயுமே ஒரே சுமூத்தாக சுமூகமாக போகாது.
தப்புங்கிறது ஆயிரம் தப்பு நடக்கும். இங்கே லட்சக்கணக்கான தப்பு தான் ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் மண்டையை அடிக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
அதை கோடிக்கணக்கால தப்பு பண்ணவங்க திருப்பி கேட்கக்கூடாது, சரியா?
அடேங்க அப்பா, இல்ல சும்மா தருவானடா காசுன்னு ஓயாம கேட்கறாளே.
தப்புங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் பண்ணுறதா.
அப்புறம் ரீசனா பேசுறேன். பாப்பா கேட்டோன்னா மட்டும் உன்னை ஏறிக்கிட்டு போய் சத்தியம் மன்னிப்பு கேட்டேங்கிற வெக்கமா இல்லை உனக்கெல்லாம்? என்னையெல்லாம் எம்புடு பேச்சு பேசியிருக்கிற.
நான் ஒன்று சொல்லவா, ஒருத்தவங்களுக்கு ஒரு வார்த்தை பிடிக்கலைன்னா அந்த வார்த்தையை விட்டுருணுங்கிறேன், சொல்லாதங்கிறேன்.
ஆ அப்ப இத்தனை வருஷம் திருப்பி கேட்கறவனுக்கு என்ன மரியாதை கொடுக்குற நீ? ம்
எனக்கு அவள் சொன்னவொன்னே எனக்கு ஒரு எமோஷனல் ஆகி நான் திருப்பி அவளை கேட்டேன்.
ஆமா, அவ மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பா, நான் மட்டும் சொல்லாம வாய முடிக்கிட்டு இனிமே நானும் அப்படித்தான் சொல்லுவேன்.
இது யாரும் சொல்ல வேணாம், உங்களை நீங்களே தரம் தாழ்த்திக்கிறாதீங்க, அவ்வளோதான்.
ம் தரம் தாழ்த்துறோமா என்னமோ தாழ்த்துறோமோ.
அடுத்தவங்க தான் வந்து இதில் குளிர் காயிறாங்க குடும்பத்தை பிரித்து பார்த்து. நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம்.
யார் இவ கூடயா?
நீ
இவ கூட ஒற்றுமையா? நீ போய் இரு, எல்லாத்துக்கும் மானம் கட்டு போய்.
நான் மானம் கெட்டு போய் சொல்லலப்பா.
நானா ரோ வந்து எனக்கெல்லாம் ரோசம் இருக்கு, நானா வர மாட்டேன், கூட சேர மாட்டேன்னா மூஞ்சியோட முழிக்க மாட்டேன் நான். சரியா?
சரி, ஏன் இப்போ என்ன ஒரு நாள் இப்போ போய் முழிச்சதுனால என்ன ஆகி போச்சு?
ம்
இப்போ அவங்க கூட சமாதானமாக போகிறதுனால எதுவும் தப்பா?
நீ போய் சமாதானம் போன்னு சோறு திங்க போய் கூட ரூமை நடத்து.
நான் மொதல் சொன்னது தான் இப்பயும் சொல்கிறேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ரூமு, அங்கே ஒரு ரூம் ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டும் சேர்த்து மூவாயிரரூவா வருது. நான் இங்கேக்கு அங்கேக்கு இங்கிட்டு அங்கிட்டு லோல் போட்டுக்கிட்டு திரியிறேன்.
நீங்க வரவே வேணாம் ரூமுக்கு.
இதுக்கு பேசாமல் சரி நான் ஒன்று சொல்கிறேன், நாலு நாளைக்கு நீ இரு, ஆனால் வந்து ஒரே காட்டேஜாக பிடிக்கிறேன், வீடு மாதிரி பிடிக்கிறேன்.
இல்லை நீங்க ரூம் நான் போற வரைக்கும் அதெல்லாம் முடியவே முடியாது.
அதே வீட்டில் நீங்கள் ரெண்டு பேருமே இருங்க, ரெண்டாயிரம் ரூபா தான் வாடகை கேட்குறாங்க.
நான் ஆஹ அவ கூட சேர்றது இந்த ஒத்து இந்த வேலையெல்லாம் இந்த வேலைத்தனமா இனிமே ஆகவே ஆகாது. புரியுதா? என்னைக்கு காருக்குள்ளே நம்ம பேசுறதே அவர் ரெக்கார்டிங் போடுறேன்னு சொல்லி போட்டாலோ அன்னையோட சோழி முடிஞ்சு போச்சு.
எத்தனை ரெக்கார்டிங் உன்னைய போட்டு அப்படியே ரிலீஸ் பண்ணி விட்ருக்கா சுமி?
யாரு யார் அவ போ எடுக்கவே இல்லை ரெக்கார்டிங்கு.
எடுக்கவே இல்லை, கிடையாது.
ம் ஒரு நாளைக்கு அதுவும் வரும்.
நீ ஒரே ஒரு தடவை கொடையோடு உட்காந்துக்கிட்டு உச்சா போக போனேன், அதை எடுக்க போனதுக்கு நான் திட்டினதுனால தான் அதுக்கப்புறம் எப்போ நம்ம பேசுனதெல்லாம் போடலை.
சரியா? நீ நானும் பேசுற ரெக்கார்டிங் காருக்குள்ள போடல. மூணு ரெக்கார்டிங் வந்தே நீ ம- ம- மசியாம உட்காந்துருக்கிற. அது வந்தா மட்டும் அப்படியே நான் அப்படியே மசிக்கிற போறியா?
ஐயோ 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 உன்னைய பற்றியும் தான் திருச்செந்தூர்லேருந்து வந்துச்சு ரெக்கார்டிங்கு.
ஆமா, அப்ப கூட புரணி தானே.
அப்புறம் சாதனா பற்றி பேசுனது.
ஆமா, பொம்பளையிலேயே தானே புரணி பேசிருக்கேன், பொம்பளையில தானே பேசிருக்கிறேன்.
ஆ
எந்த ஆம்பளை கிட்டையும் வா காட்டுறேன்னு காட்டல இல்ல, பேசாம இரு, அப்புறம் அவ வேற மாதிரி பேசிக்கிடுவேன்.
ஏன் இப்போ நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு பக்கமும் ரெண்டு ரூமை போட்டு இங்கே ஒரு செலவு அங்கே ஒரு செலவு, மூவாயிரரூவா செலவு பண்ணுறதுக்கு சாப்பாடும் சரியில்லை.
ஆ
ஹோட்டலில் ஹோட்டலில் வாங்கி தின்னு வயிறு பூரா புண்ணாக கிடக்கு. இந்த நேற்று கூட பாருங்கள், காலையில் வாங்கின இட்லியை நைட்டு உட்காந்துக்கிட்டு எண்ணெயில் ஊற்றி அதை குழப்பி தின்னதில் இவளுக்கே வயிற்றுக்கு சரியில்லாமல் போயிருச்சு. நான் ஒரு சிம்பிளான விஷயம் சொல்கிறேன், ரெண்டையுமே காலி பண்ணுவோம். நாலு நாள் இல்லை நாற்பது நாள் கூட நீங்கள் இரு, என் மையன் கையெழுத்து போட்டு முடிகிற வரைக்கும் கூடவே இரு. ஒரு வீடை பிடிப்போம் காட்டேஜ் மாதிரி. அங்கே வந்து சமையலுக்கு எல்லாம் கொடுத்துருவாங்க, பாத்திரம் பண்டம் எல்லாம் கொடுத்துருவாங்க. செலவு வந்து ரெண்டாயிரம் ரூபா தான். இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு நாளைக்கு வந்து
நான் கீழே இருக்க மேனேஜர் பாய்கிட்டே பேசிட்டேன்.
என்ன
நான் இருக்கிற வரைக்கும் வீட்டில் சாப்பாடு மட்டும் கொண்டு வாங்க பாய், நான் காசு தரேன்ட்டே. சரிப்பான்னு இருக்காரு. ஒரு ஆளுக்கு தானே நான் கொண்டு வந்து வீட்டு சாப்பாடே தரேன்ட்டாரு. அதனால நீங்கள் என்னைய பற்றி ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
அதுலேயும் பார்த்துங்கங்களா சுயநலத்தை, ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்கிறான்னு சொல்லி இவளுக்கு மாத்திரம் சோறு வாக்கி வீட்டு சாப்பாடு வேணுமா பாய்கிட்ட சொல்லிட்டாளாம்.
என்னது
அப்போ நான் சுமி என் மகன் மூணு பேரும் எங்கே போவோம்?
ஓ இத்தனை நாள் இருக்கே போ, போய் தின்னுங்க, எல்லாம் பாத்திரத்தை வாங்கி சமைச்சு வச்சு தின்னுங்க.
நாங்கள் ஹோட்டலில் திங்கவா? உனக்கெல்லாம் அப்போ இதிலேருந்து இப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க, சுயநலவாதி யாருங்கிறத நீங்களே பார்த்துக்கங்க.
நீங்க வரவே வேணான்ட்டனே, அப்புறம் எதுக்கு?
இவளுக்கு சோறு ஒத்துக்குறலங்கிறதுக்காக வீட்டு சாப்பாடு இவளுக்கு மாத்திரம் சொல்லியிருக்கா. நல்லவ நாணயஸ்தி என்ன பண்ணியிருக்கணும், சிக்காவும் கூட இருக்கிறாரு, சரி கூட அந்த சின்ன பையன் இருக்கான், அச்சு பெத்த பிள்ளை மாதிரிங்கிறீல சித்திங்கிறீல, அப்போ பாய் எல்லா பேருக்குமே சாப்பாடு செஞ்சு கொடுங்க பாய்.
போதும் உங்க சித்தி பத்தி ப- புத்தி எல்லாம் போதும். சரியா? உங்களுக்கு நான் வந்திருக்கேன்னா உங்களுக்கு எனக்கு மட்டும் தான் பேச்சு. இனிமே குடும்பத்தை பத்தி என்கிட்ட பேசவே கூடாது. நானும் பேச தேவையில்லை, எனக்கு வேணான்ட்டேன்.
நான் குடும்பத்தை பற்றி பேசலை, அதே பாய்கிட்ட சொல்லி நாலு பேருக்குமே சமைச்சு கொடுங்க பாய், எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா,
சித்தி இல்லை பட்டம் வேணாம், ஒரு வெ- வெங்காயமும் வேணாம். எதுக்கு? அவர் பாவம் அந்த பிள்ளை ஏற்கனவே குட்டி குட்டி பிள்ளைய வச்சுக்கிட்டு பாயம்மா கஷ்டப்படுது. நான் எனக்கு ஒரு ஆளுங்கனால வர்ற வழியிலே ரெண்டு இட்லியை கொண்டு வருவாரு. மத்தியானத்துக்கு ஒரு சாப்பாடோட அவருக்கு ஒரு சாப்பாடை கொண்டு வந்து கொடுப்பாரு.
பார்த்தீங்களாடா, எனக்கே தெரியாமல் வீட்டு சாப்பாடு அளவுக்கு இவங்க வந்து பேசி வச்சுருக்காங்கன்னா இப்போ இவங்க எவ்வளோ பெரிய தில்லாலங்கடியாக இருப்பாங்க.
ஆ ம்.
ஆ சொல்லியிருந்தால் எல்லாருக்கும் சொல்லியிருக்கணும்.
ஏன் ரெண்டு நாளா என்ன டிஃபனா வாங்கி கொடுத்தீங்க?
இந்த விஷயத்தை இப்போ தான்டா அவ என்கிட்ட சொல்கிறா.
இல்ல இல்ல, நீங்க என்ன டிஃபனா வாங்கி கொடுத்தீங்க? அவர் தான் ரெண்டு மூணு நாளா டிஃபன் வாங்கி கொடுத்து சூடா எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கி கொடுத்து அங்கே உட்கார வச்சு சாப்பிட சொல்றாரு. அப்படியே ரொம்ப அப்படியே விழுந்து விழுந்து என்னை தாங்கி தள்ளிட்டேன்.
ம் ஓஹோ, கதை அப்படி போகுதா?
ஆமா, அப்படித்தான் போகுது.
சரி பார்த்துக்கிறேண்ணா. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, வீடு ஒன்று பிடிச்சா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா வாடகையை குறைச்சிவிட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரே வீடாக பிடிச்சி ஹோட்டல் சாப்பாடு இல்லாமல் வீட்டிலேயே சாப்பிட்டுக்கிட்டு, சுமியக்கா நீ வேணால் சமைச்சு கொடு, காய்கறியை நறுக்கு, நான் வேணால் குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று ரெண்டு பேரும் அனுசரித்து சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு, இது தேராதரா, இனிமேல் நம்ம வேறு வழி இல்லை.
ஐயோ கடவுளே, அனுசரிச்சு நீ போய் இரு. அப்புறம் நான் இல்ல இல்ல, அனுசரிச்சு இருந்துக்க, இல்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்துக்க, அது உன் விருப்பம்.
சரி ரைட்டு ஓகே ரைட்டுப்பா, இனி இதை சொல்லி பிரயோஜனம் இல்லை, பேசியும் பிரயோஜனம் இல்லை. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன், நீ பஸ் ஏறுற வேலையை பாரு. என் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிறணும், டைவர்ஸ் எப்போ கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். சரியா? ரெண்டே நாளில் பாய்கிட்ட சோறு வாங்கி திங்கிற அளவுக்கு நீ முன்னேறிட்ட. வீட்டு சாப்பாடு உனக்கு கேட்குது அப்படிங்கும்போது அப்போ நாங்கள்லாம் வயிற்ற வலி வந்து நாங்கள் சாவணும். ரைட்டா?
எனக்கு என்னையே வாங்கி கொடுத்து என்னையவே கோயில்ல பாத்தியா? அந்த மாதிரிதான்.
கடையில் வாங்கின எண்ணெய் ஒன்று அதை நல்லெண்ணெய்ன்னு போட்டிருக்கு, மோந்து பார்த்துட்டு ஊற்றணும்.
ஏன் பிரிச்சு கொடுத்தது நீங்க தானே? வாயில வச்சு கடிச்சு அந்த பாக்கெட்டை கொடுத்தது நீங்க தானே? சரி, நீங்க கொடுக்குறீங்க நல்லா தானே இருக்குன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டது குத்தமா?
இன்னொன்று சொல்லவா, நேற்று பகலில் அடித்த போதை இவளுக்கு நைட்டு வரைக்கும் தெரியலை.
ஆமா,
உட்காந்துக்கிட்டு நான் ஆறு மணி லைவ் போடும்போதே உட்காந்துக்கிட்டு பெணாத்திக்கிட்டே கிடந்தாளா, லைவில் ஊடால ஊடால பேசிக்கிட்டு. நைட்டு அதே போதையில் என்ன பண்ணிவிட்டா, காலையில் வாங்கின அந்த நாலு இட்லி அவன் எத்தனை மணிக்கு அரைச்சிருப்பான், முத நாள் நைட்டு அரைச்சி உளுந்து அரிசி ஊற போட்டு வச்சவன் காலையில் பத்து மணிக்கு அவிச்ச இட்லியை நைட்டு பத்து மணிக்கு உட்காந்து, அதுவே ஃபுட் பாய்சன், அதை உட்காந்து அதில் எண்ணெயை ஊற்றி போட்டு ஒரு பாக்கெட் எண்ணெயை ஊற்றி குழப்பு குழப்பு நான் குழப்பி அடித்தா நெஞ்சு அடைக்காதா?
நான் கேக்குறேன், ரொம்ப அறிவாளியா பேசக்கூடாது. மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுத்ததுக்கு பூரா கடையும் அடப்பு, எந்த கடையும் திறக்கல. எனக்கு பசிக்குது.
இல்லை இல்லை ஏப்பா மெர்சிமா கூட ஆர்டர் போடுறேன்டாங்க, கடைசியில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் அண்ணே க்ளோஸ்டுனே, எங்கேயுமே இல்லைன்னேண்டாங்க.
அதெல்லாம் ஏதோ பெரிய வேலைக்காரமா பேசுற, கோபம் பண்றாரு.
சரிப்பான்னு சொல்லி நாங்கள் இந்த லோக்கல் அங்கே போய் ஒரு முட்டை பிரியாணி வாங்கி நான் தின்னேன். அப்படி தின்னுட்டு அதில் பாதியை உனக்கு தானே வச்சேன் நான், வச்சு நீ அதை திங்கலையே. காலையில் வாங்கின இட்லியை தின்னது யார் குத்தம்? அது ஃபுட் பாய்சன் ஆனால் அதுக்கு நான் பொறுப்பா?
என்னைய விட்டுட்டு போய் எப்ப நீங்க முட்டை பிரியாணி தின்னுட்டு வந்தீங்க?
முட்டை பிரியாணி வாங்கிட்டு வந்தேன், அவங்களுக்கு ஒரு ரெண்டு பொட்டணம் வாங்கி கொடுத்துட்டு நம்மளுக்கு ஒரு பொட்டணம் வாங்கிட்டு வந்தேன்.
டீ குடிக்க போறேன். ஆ.
பாதியை தின்ட்டு உனக்கு பாதி வச்சேன், நீ திங்கலை. நான் என்ன பண்ணேன்? அதுக்கு அந்த பிரியாணியை தின்றுருந்தா கூட உனக்கு ஒன்றும் செஞ்சுருக்காது. நைட்டு பூரா இருந்தா நான் தான் இப்போ அதுக்கு எலுமிச்சம்பழம் யார் கொடுத்தா? சுமி தானே கொடுத்துச்சு. ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து இருந்தா நான் தான் ஜூஸ் போட்டுருந்தா பாருங்க, உள்ளே பாருங்க கொட்டையாக கிடக்குதா தெரியுதா பாருங்க, கொட்டை. இதுக்கு மேலே என்ன வேணும்? எலுமிச்சம்பழம் ஜூஸ் நான் தானே உனக்கு போட்டு கொடுத்தேன். காலையில் ஈனோ போட்டு கொடுத்தது யார்? நான் தானே. எல்லாம் உன்னைய பராமரிக்கிறது பூரா நான். ஆனால் உனக்கு சோறு மாத்திரம் வீட்டு சோறு தனியாக உனக்கு மாத்திரம் வேணும். நல்லா வருவேன். சரி ரைட்டு ஓகே மக்களே, எல்லாருமே அவங்கவுங்க சுயநலத்தோடு வாழ பழகிட்டாங்க. நம்மளும் அதே மாதிரியே போவோம். ரைட்டா? நீ இன்றைக்கி இதை கிளப்பி விட்றேன் போதும். இதுக்கு மேலே நீ நாலு நாள் இருக்க வேணாம், உன் சொந்த காசுன்னு இருக்க வேணாம். ரைட்டா? எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.